என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிடுங்க. என்னோட டே ஃபோர் டே ஃபைவ் ரெண்டு நாளோட சேமிப்பை இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்த சில ஐட்டம்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பெண்டிங் இருக்கு இல்லையா, உங்ககிட்ட ஷேர் பண்ணாம அதையுமே இன்னைக்கு நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் நம்ம ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் நம்மளால் வந்து அக்யூரேட்டாக நம்மளோட சேமிப்பை தொடர்ந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஏன் எனக்கு வந்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே வாங்க தெரியாதா, ஏன் நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றதுக்கும் சில ரீசன்ஸ் எல்லாம் இருக்க தானே செய்யும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து தே தேவையான ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டே வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதே மாதிரியே தான் அந்த வீடியோ ஃபுல்லுமே போகும். பார்க்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் கூட நம்மளுக்கு வந்து இருக்காது. ஸோ தொடர்ந்து வந்து பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட்டு என்னோட சேமிப்பு என்ன அப்படின்றத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். டே ஃபோருக்கு என்னோட சேமிப்பாக நான் வந்து முப்பது ரூபா வந்து எடுத்து வைக்க போகிறேன். முப்பது ரூபாய டே ஃபோருக்கான என்னோட சேமிப்பு. Day one, day two, day three இந்த மூணு நாளைக்கு என்னோட சேமிப்பு என்ன அப்படின்றத நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க்கு எண்டு ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பிக்கி பேங்க் வந்து நிறைய பேர் வந்து எனக்கும் வேணும் வேணும் அப்படின்னு வந்து கேட்குறீங்க. நான் வந்து மேக்ஸிமம் வந்து ஊர்லேருந்து யாராவது வாங்கி அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டு பார்க்குறேன். அப்படி அனுப்புனாங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசனபிளாக இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் ட்ரை தான் பண்ண போகிறேன், கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும் அப்படின்றத நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணல. அதுக்கப்புறமா ஊருக்கு போயிருந்தேன் இல்லையா, அப்போது எனக்கு வந்து நிறைய நான் என்கிட்ட கிடைச்ச நான் வந்து பஸ் தான் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அப்படி பஸ் யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து சில நாள் பல நாள் வந்து நான் என்ன சொல்லலாம் ஃப்ரீ பஸ் பல நாள் வந்து நான் ஃப்ரீ பஸ்ஸை தான் யூஸ் பண்ணேன். அப்படி இருக்கும்போது அதுக்கான காயின்ஸு, அப்புறம் எங்கள் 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 ஊர்லேருந்து நான் டவுனுக்கு வரணும் அப்படின்னா டிக்கெட் அமௌண்ட் வந்து நைன் ருபீஸ் தான். அதில் வந்து ஒரு ரூபா இருக்கும். இப்படி நான் வந்து அந்த காயின்ஸ் எல்லாத்தையுமேவும் யூஸ் பண்ணாமல் அப்படியே தான் வச்சுருந்தேன். இது எல்லாத்தையுமேவும் நம்மளோட காயின் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த காயின் சேமிப்பில் வந்து ஆட் பண்ணிடலாம். உண்டியலில் வந்து நான் வந்து ஆட் பண்ணல, ஒன் ருபி மட்டும் இப்போதைக்கு ஆட் பண்ணியிருக்கு. இப்போ தான் தம்பி வந்து ஆட் பண்ணிட்டு போனான். நான் எப்போவுமே உண்டியலில் வந்து பதினோரு ரூபா வந்து வச்சுருப்பேன் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் பதினோரு ரூபா வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ என்னென்ன பொருளெல்லாம் நான் வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியாது. நம்ம வந்து ஃபைனலாக வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம்.
நாளைக்கு என்னோட சேவிங்ஸை உங்க கூட ஷேர் பண்ணிப்பேன் இல்லையா? அப்போம்போது இப்போ வரைக்கும் இன்னைக்கு வந்து பதினஞ்சாம் தேதி ஆச்சு. இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எனக்கு என்ன செலவு இருக்குது, செலவு ஆயிருக்கு அப்படின்னு உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதத்துக்கு நான் இன்னும் பட்ஜெட்டுமே போடல, போ அந்த பட்ஜெட்டையுமே இன்னும் ரெடி பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தான் ஊர்லேருந்து வந்தேன் இல்லையா? தொடர்ந்து வீட்டில் வந்து எவ்வளோ ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். போட்டது போட்டபடி போயாச்சு. இருபது நாள் இருக்கிறது வந்து பிளானே கிடையாது. ஒரு வீ ஒரு வாரத்தில் வர்றது தான் பிளானேவும். ஆனால் பிளான் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே போயிடுச்சு. அதனால வீட்டில் வந்து நிறைய வேலை வந்து ஆயிடுச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுக்கிட்டே வர்றதுனால தான் எனக்கு வீடியோ போடுறதுக்குமே அந்த டைம் வந்து செட் ஆகலை. மேக்ஸிமம் இந்த ஒன் ஆர் டூ டேஸில் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு கண்டினியூவாக நம்மளோட ரெகுலர் வீடியோஸை வந்து த்ரீ ஓ கிளாக் வந்து வச்சுக்கலாம். வாங்க, நான் ஊர்லேருந்து என்னென்ன பொருள்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணுறேன்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு ஊர்லேருந்து வரும்போது இந்த மரச்செக்கு தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் ஒரு அரை அரை லிட்டர் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். எப்போவுமேவும் இதை தான் வந்து யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெயை பொறுத்த வரைக்கும் சமையலுக்கும் இதான் யூஸ் பண்ணுவேன். நான் மட்டும் இதை வந்து ஹேர் ஆயிலாக யூஸ் பண்ணிக்குவேன். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, பாப்பாவுக்கு வந்து கேசி ஹெர்பல்ஸோட ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அவங்களோட ஹேர் ஆயில் லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நல்லெண்ணெயோட ப்ரைஸ் வந்து ஹாஃப் லிட்டர் சொன்னேன் இல்லையா, நூற்றி தொண்ணூறுரூவா வந்து சொன்னாங்க. எல்லா இடத்துலையுமேவும் இதே மாதிரி தான் ப்ரைஸ் இருக்கா இல்லை அதிகமாக இருக்கா அப்படின்றத எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். திருப்பதியை பொறுத்த வரைக்கும் இங்கே ஐநூறுரூபாய்க்கும் அதிகமாக தான் நல்லெண்ணெய் வந்து கிடைக்குது. அப்படியேனாலும் நல்லெண்ணெய் வந்து இங்கே அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இந்த தடவை வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் திரி பாக்கெட், இந்த திரி பாக்கெட் வந்து ரெண்டு ரூபா தான். ஊரில் வாங்கினதுனால இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக எனக்கு கிடச்சிச்சு. இதே இது இங்கே நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா ஒரு பாக்கெட் பத்து ரூபா. இதில் பத்து பாக்கெட் இருந்துச்சுன்னா நான் நூறுரூவா, இருபது ரூபா வாங்குறது எங்கே, நூறுரூவா வாங்குறது எங்கே அப்படின்றத பார்த்துக்கோங்க. கருவாடு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் மட்டும் பிடிக்காது, இருந்தாலும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த தடவை அடம்பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பார்க்கலாம் என்னைக்கு வந்து சமைக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா பாதாம் பிசின், சப்ஸா சீட்ஸ், இது எல்லாமே இங்கே என்ன பேர் சொல்லி சேல் பண்ணுறாங்க அப்படின்றதே தெரியலை. அதனால் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து நம்ம எடுத்துக்கிடும் போது உடலுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லையா. ஃபஸ்ட் டைம் வந்து நான் இதை யூஸ் பண்ண போகிறேன். இதை யூஸ் பண்ணுற அன்னைக்கு உங்கள் கூட வந்து ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறமா வடகம் வந்து நான் வாங்கலை, வீட்டில் வந்து இருந்ததுன்னு சொல்லிட்டு அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. தம்பி வாங்கிட்டு வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வர முன்னாடி எந்த அளவு ஆயிருக்குன்னு பாருங்கள். இதனால தான் நான் வந்து இது வேண்டான்னு சொன்னேன். வீட்டுக்கு வந்துமேவும் என் வீட்டில் இருக்கிறான்ல தம்பி, அவன் ஏறி ஏறி உருண்டு உங்ககிட்ட காட்ட முன்னாடி இந்த மாதிரி கண்டிஷனில் ஆயிடுச்சு. இது வந்து புதுசாக விம்மில் வந்து பித்தளை இல்லை பித்தளை வாஷ் பண்ணுறதுக்கு லிக்யூடு மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதையுமே நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ண போகிறேன். இங்கே வந்து இதெல்லாம் கிடைக்காது. கிடைக்காத ஐட்டம்ஸை வந்து வாங்கிட்டு வர்றதுல ஒன்றும் கிடையாது இல்லையா? அது மாதிரி அதனால தான் ஊர்லேருந்து வந்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை யூஸ் பண்ணும்போது ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஒர்த்தா இல்லையா அப்படின்றத முதல் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதோட ப்ரைஸ் வந்து அறுபது ரூபா போட்டிருக்கிறாங்க. எம்ஆர்பியில் வந்து எப்படி டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் வந்து பில்லை உங்க கூட ஷேர் பண்ணல. அப்புறம் பூண்டு வந்து இங்கே எப்போவுமே ரசப்பூடு மட்டும்தான் கிடைக்கும். வேறு இந்த பெரிய பூடு நம்ம குழம்புக்கு போடுவோம்ல, இதெல்லாம் வந்து இங்கே கிடைக்காது. அதனால இதை வந்து அரை கிலோ வந்து வாங்கியிருந்தேன். ஊர்லேயே ஒரு தடவை அம்மாவை பண்ணி கொடுக்க சொல்லிட்டு பேலன்ஸை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பூண்டெல்லாம் நீங்கள் வச்சு வாங்குனீங்க அப்படின்னா இதை வந்து தனித்தனி பல்லாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நிறையா நாள் வந்து இதோட லைஃப் வந்து இருக்கும். நானுமே எடுத்து வைக்கணும். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு சின்ன பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன், பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கெல்லாம் அரை கிலோ பாக்கெட்டாக தான் கிடைக்கும். லூஸில் வாங்குறது வந்து எனக்கு இஷ்டம் கிடையாது. லூஸில் வாங்கினேன் அப்படின்னா அதில் வண்டு பூச்சி அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கி நம்ம வீணாக்கிறதுக்கு நான் எப்போல்லாம் ஊருக்கு போகிறேனோ எனக்கு தேவையான அளவில் வந்து வாங்கிட்டு வந்துக்குவேன். அதுக்கப்புறமா எள், எள்ளை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஒயிட் எள்ளு தான் கிடைக்கும். அதனால் ஊர்லேருந்து இந்த தடவை பிளாக் எள்ளை வந்து எப்போ எனக்கு தேவையோ எள்ளை வந்து ஊர்லேருந்து தான் எடுத்துகிட்டு வருவேன். நூறு கிராமில் வந்து ஒரு ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். எள்ளை வந்து இட்லி பொடிக்கு, எள்ளு துவையல் இந்த மாதிரி வந்து பண்ணுவேன். மசால் பொடியை பொறுத்த வரைக்கும் நான் நாணயம் பிராண்டோட மசால் பொடியை தான் இப்போ வரைக்குமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா. எங்கள் ஊரில் வந்து இது ஃபேமஸ் ஃபேமஸான சூப்பர் மார்க்கெட்டு. கால் கிலோவில் ரெண்டு பாக்கெட் எப்போவுமே வாங்கிட்டு வருவேன். இந்த தடவை கால் கிலோ ஸ்டாக் இல்லைன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அரை கிலோவை வந்து வாங்கிட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறமா பஜ்ஜி மிக்ஸ் வந்து ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது ரேஷனில் உள்ள பொரிகளில் தான். ரேஷன் பொருட்களை நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா இது வந்து சத்துணவில் கொடுப்பாங்கல்ல சத்து மாவு. ச இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து நாலு பாக்கெட் சத்து மாவு வந்து கொடுக்குறாங்க. பாப்பா தம்பி பிறந்திருக்கிற நேரத்துலலாம் ரெண்டு பாக்கெட் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ சின்ன சின்னதாக ரெண்டு கிலோ கணக்கில் வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஒரு கிலோ கொடுத்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சும்மா கூட அப்படியே சாப்பிடுவேன். வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறமா சூடம். சூடம் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து இந்த பாக்கெட்டேவும் இங்கே வந்து அறுபது ரூபா இருக்கும். இந்த பாக்கெட் எவ்வளோ இருக்கும்னு பாருங்களேன். பதினாறு ரூபா தான் இந்த சூடம். பதினாறு ரூபா ஐம்பது பைசா இந்த சூடத்தோட விலை. அதே இது இங்கே நான் திருப்பதியில் வாங்கியிருந்தேன் அப்படின்னா இந்த சூடம் வந்து அறுபது ரூபாய்க்கு கம்மியாக என்னால் வாங்கியிருக்கவே முடியாது. இல்லை இதில் வந்து என்ன எம்ஆர்பி போட்டிருக்கிறாங்களோ இந்த எம்ஆர்பிக்கு தான் சேல் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து இதே பிராண்டாக இருந்துச்சு அப்படின்னா சொல்கிறேன். வேறு பிராண்டாக இருக்கிற பட்சத்தில் நான் வந்து இந்த மாதிரி அளவில் சூடம் பார்த்ததே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். நான் மேக்ஸிமம் டிமார்ட் தானே போவேன். டிமார்ட்டில் ஏகப்பட்ட வெரைட்டியில் வந்து டி சூடம் வந்து இருக்கும். ஆனால் எல்லாமேவும் ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அதுக்கப்புறமா ஸ்பைசி ஐட்டம்ஸ் கொஞ்சம். இது வந்து பிரியாணி இலைன்னு தானே சொல்லுவோம். பாருங்களேன் எவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரூபா தான் இதோட விலை வந்து. அப்புறம் சில ஐட்டம்ஸ் வந்து வீட்டில் அம்மா கிட்டேயே இருந்துச்சு, அவங்க வந்து யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அது போக அவங்ககிட்ட இல்லாத ஐட்டம்ஸ் மட்டும் நான் வாங்கினேன். அன்னாச்சி பூ இதுவுமே பட்டை நான் வாங்கினது, அது அவங்க கொடுத்தது. அப்புறம் கசகசா கொஞ்சம், சுக்குமல்லி காஃபி பவுடர் வந்து இது அம்மாவுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வாங்கினா திரும்பி எனக்கு இதை வந்து கொடுத்து விட்டாங்க. அஞ்சு ரூபாய் இந்த பாக்கெட். ஒன் டைம் அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. நான் வந்து எப்பயும் வரும் வரும்போது ஐம்பது கிராமில் பெரிய டப்பா மாதிரி எடுத்துகிட்டு வருவேன். அதோட ஸ்டாக் வந்து எனக்கு இன்னும் இருக்கிறதுனால தான் நான் இந்த தடவை வந்து வாங்கலை. அப்புறமா ரெண்டு பேரோட ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்க்கலாமா? இது வந்து தம்பிக்கு, இது ஒரு டிஷர்ட்டு, ஃபேண்ட்டு, ஃபேண்ட்டு கிடையாது, டவுசர் தான். ரெண்டு பேரோட பிறந்த நாளுக்கு ரெண்டு பேருக்குமே உன் ட்ரெஸ் வாங்கியிருக்கு. நான் புதுசு போடல நீ புதுசு போடலன்னு சொல்லக்கூடாது அப்படின்றதுனால இவனோட பிறந்த நாளுக்கு பாப்பாக்கும், பாப்பாவோட பிறந்த நாள் தம்பிக்கும் ரெண்டு பேத்துக்குமே இந்த மாதிரி வாங்கியிருக்கு. இது ரெண்டில் எந்த ட்ரெஸ் வந்து அவனோட பிறந்த நாளுக்கு போடலாம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கிறேன், அதை தான் நீங்களும் செலக்ட் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பாப்பா தம்பியோட பிறந்த நாளுக்கு போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்கு நான் வந்து ஒரு டிஷர்ட்டும் லெக்கினும் வாங்கியிருக்கிறேன். ஆல்ரெடி ஊர்லேயேவும் திருவிழா டைமில் ரெண்டு ரெண்டு புது ட்ரெஸ் வந்து ரெண்டு பேருமே போட்டாங்க, ரெண்டு ஃபெஸ்டிவல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது பாப்பாவோட பிறந்த நாளுக்காக வாங்கியிருக்கிறேன். நான் பிறந்த நாளுக்கு வந்து வேர் பண்ணுவாங்கல்ல, அப்போம்போது நான் உங்களுக்கு நல்லாவே காட்டுறேன். எனக்கு இந்த பிங்க் காம்பினேஷன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வெட்டிங் டேக் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டாப் மட்டும் வாங்கினேன். நம்மளுக்கு தான் ஒரு டாப் இருந்தால் போதும்ல, எதுனாலும் வச்சு எப்படினாலும் வியர் பண்ணிக்கலாம். இது இப்போது லேட்டஸ்ட்டாக வர்ற அஜ்ரக் பிரிண்டில். இது ஒரிஜினல் மிரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரிஜினல் மிரர் தானா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா ஊர்லேருந்து ஒரு பட்டு சாரியுமேவும் எடுத்துகிட்டு வந்தேன். இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போக வேண்டியதாக இருக்குது. அப்படி போகிற நேரத்தில் வந்து சாரீ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது மேரேஜ் ஆகி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வாங்கி கொடுத்த சாரீ.
இதில் உள்ள ஆரி ஒர்க்கை நான் சொல்லியே ஆகணும். நான் வந்து ஆரி ஒர்க்கை பண்ணவே சொல்லலை, அவங்களா பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அமௌண்ட் வேண்டாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு மனசு கேட்காது இல்லையா? நீங்கள் எவ்வளோன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணோம். ரொம்ப நீட்டாகவும் பண்ணியிருப்பாங்க. ப்ளவுஸுமேவும் ரொம்ப நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அப்புறமா மடித்து வச்சுக்கிறேன். அப்புறமா பாத்திரத்துக்கு போயிடலாம். ரெண்டு பேருக்குமேவும் ரெண்டு டிஃபன் பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கு. டிஃபன் பாக்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நல்ல வெயிட் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு பிளாஸ்டிக் கோட்டிங்கில் உள்ளே மட்டும் சில்வர் இருக்கு இல்லையா, அந்த மாடல் தான் பார்த்துருந்தேன். அந்த மாடலோட ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இவ்வளோ காணும் இவங்களுக்கு தேவையா இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கலை. இது ஒரு டிஃபன் பாக்ஸாக, இதுக்குள்ளே வந்து ஒரு குட்டியாக இந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்து இருக்குது. இதில் வந்து நம்ம ஃப்ரை வெரைட்டி ரைஸ் வச்சு கொடுத்தாலும் இதில் வந்து கா கறி வச்சு கொடுத்துக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க அந்த கான்செப்டில். ஆனால் இது வந்து அந்த அளவு வந்து க்ளோஸ் ஆகலை. பார்க்கலாம், டக்குன்னு ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்குது எனக்கு. யூஸ் பண்ண யூஸ் பண்ண இது பழக்கமாகுதா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அப்புறம் ரெண்டு பேர்த்துக்குமேவும் ஒன்று போல் ஸ்பூனும் ஸ்போக் ரெண்டுமேவும் வாங்கிட்டேன். வாங்கும்போதே சேர்த்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமேவும் நல்ல வெயிட் ரெண்டுமேவும். ஊரில் வந்து இதுக்கெல்லாமே மொத்த கடை இருக்குது. ஸோ அங்கே போய் நம்ம வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. நான் இன்னைக்கு போட்ட ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். ரெண்டு குபேர விளக்கு வந்து நான் ஆண்டாள் கோயிலில் வாங்கினேன்னு சொல்லிட்டு அதுதான் இப்போ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இது வந்து என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, இது வெண்கலமே கிடையாது, வெண்கலம்னா இவ்வளோ வெயிட் இருக்காது, வெயிட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்கியாச்சு, என்ன பண்ணுறது. ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிள் தான், கம்மி தான் ப்ரைஸ். வந்து யாராவது வெண்கலம் இவ்வளோ கணக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்னை ஏமாற்றிட்டாங்களோ அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபா தான் வாங்கினாங்க. அப்புறம் இதுக்கு அடியில் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பிளேட் மாதிரியும் வாங்கிட்டேன் வாங்கும் போதே சேர்த்து. ஃப்ரைடே ஃப்ரைடேலேருந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறமா இந்த உருளி, இந்த உருளி எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா குழம்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். என்கிட்ட இருக்கிற எல்லாமேவும் சின்ன சின்ன பாத்திரம் தான். யாராச்சும் வந்தாங்கன்னா கூட நம்ம குழம்பு பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருக்கிறேன். இது எந்தளவு பத்தும் அப்படின்றதெல்லாம் தெரியலை, பார்க்கலாம். அப்புறமா இந்த இது ரொம்ப நாள் வாங்கணும்னு ஒரு ஆசை, அதனால் இதையுமே இந்த வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா, பிரியாணி பண் பாட்டில் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த தடவை வந்து வாங்கியாச்சு. இதுலேயும் என்றைக்கு நான் பிரியாணி பண்ணுறேனோ அன்றைக்கி நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லா தான் வரும் அப்படின்னு நினச்சி வாங்கியிருக்கேன். கொஞ்சம் வெயிட்டாக தான் பார்த்து வாங்கியிருக்கிறேன். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும் இல்லையா. அதே மாதிரி இந்த உருளி இருக்குல்ல, இந்த உருளியை வந்து வெண்கலத்தில் ஒன்று வாங்கி வீட்டில் வந்து டெக்கர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை. அது வந்து என்னைக்கு வந்து அது செட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். நான் நான் வந்து நிறையா டூ do list வந்து போட்டு வச்சுருப்பேன். அமேசானை விட நான் வந்து மின்ட்ராவில் தான் அதிகமாக வந்து செலக்ட் பண்ணி வச்சுருப்பேன். வச்சுருக்கிறேன். இன்னும் எதுவுமே நான் வந்து வாங்கலை. அப்படி வாங்குகிற பட்சத்தில் இப்போ தான் அதுக்கான சூழ்நிலைகள் வந்து ஒன்று ஒன்றா உருவாகிக்கிட்டு இருக்கு. அப்படி நான் வாங்கும்போது நான் ஒவ்வொன்றையுமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் வீடியோவில் சொல்ல முடியலை அப்படின்னாலும் ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Gurusamy Ponnuக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டாக நான் அதை மட்டும்தான் பார்க்குறேன். தொடர்ந்து புது உறவுகள் நிறைய பேர் வர்றீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் எனக்கு கொடுக்கணும் நீங்கள் எல்லாருமே. நன்றி.